பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம செய்தித்தாள் வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான செய்தி நம்ம கண்ணில் தென்பட்டது. ஸோ அந்த செய்தியை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் பகிரலான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது செய்தியோட தலைப்பு என்னென்னா, அரசுக்கும் மக்களுக்கும் இடையே யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது, ஒரே இணையதளம் மூலம் அஞ்சு சேவைகளை தமிழக அரசு அதிரடியாக வந்து வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியோட நோக்கம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படி முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனோட தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே இணையதளம் மூலம் ஐந்து விதமான சேவைகளை தமிழக அரசு வழங்க உத்தரவிட்டிருக்கிறது. தமிழக அரசு வழங்கும் அனைத்து சேவைகளும் நூறு சதவீத டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகிறது. அதன் மூலம் அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக வராமல் இணையதளம் மூலமே பொதுமக்கள் அனைத்து சேவைகளையும் எளிதாக பெற முடிகிறது. அதனால் லஞ்சம் குறைந்து வெளிப்படையான நிர்வாகத்திற்கு அடித்தளம் அமைக்கப்படுகிறது. ஆனால் பொதுமக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வு இல்லாததால் அரசு வழங்கும் சில சேவைகளை பணம் கொடுத்து பெறுகிறார்கள். உதாரணமாக பொதுமக்கள், அதாவது இந்த இ சர்வீஸ் இந்த இணையதளத்தை வந்து நிலம் தொடர்பான பட்டா, சிட்டா, வரைபடம், பட்டா பெயர் மாற்றம் ஆகிய சேவைகளை கட்டணமின்றி பெறலாம். ஆனால் பொதுமக்களுக்கு அதனை பயன்படுத்தாமல் மூன்றாம் நபர் மூலம் வந்து பணம் கொடுத்து இதை வாங்குகிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு நிர்வாகத்தில் பொதுமக்கள் அதிகாரிகளிடையே மூன்றாம் நபர்கள் தலையீடு இருக்கக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் தற்போது திட்டங்களும் வகுக்கப்பட்டு வருகிறது. சுய சுய சான்றிதழ் முறையில் கட்டிட அனுமதி வழங்கும் திட்டமும் அதன் ஒரு பகுதிதான். இந்த நிலையில் அனைத்து அரசு துறைகளையும் ஒருங்கிணைத்து எளிதாக மக்களுக்கு சேவை வழங்கும் பணிகளை தமிழக அரசு தொடங்கியிருக்கிறது. அதன் முதல் கட்டமாக தமிழகத்தில் முதலீடு செய்யும் தொழில் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் வசதிக்காக நிலம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் ஒருங்கிணைந்து வழங்க ஒருங்கிணைந்த நில சேவை இணையதளம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலையில் நிலம் மற்றும் அதன் தொடர்பான பிற சேவைகள் அனைத்தும் தனித்தனியாக இணையதளங்களில் சென்று பார்க்க வேண்டியிருக்கிறது. உதாரணமாக பத்திரப்பதிவு விவரங்களை பத்திரப்பதிவுத்துறையோட இணையதளத்திற்கு சென்று பார்க்க வேண்டும். அதே போல் பட்டா சேவைகளை பெற தனி இணையதளம், நிலம் தொடர்பான பிரச்சனைகளை வழக்குகள் கண்டறிய தனி இணையதளம், அந்த நிலத்திற்கான சொத்து வரி, குடிநீர் வரி அறிந்து கொள்ள தனி இணையதளம், மின் இணைப்பு விவரம் அறிய தனி இணையதளம் என ஒவ்வொரு இணையதளமும் பக்கமாக சென்று நம்ம பார்க்க வேண்டியிருந்தது. எனவே தமிழக அரசு இவை அனைத்தையும் ஒருங்கிணைந்து அதாவது W W W dot clip dot T N G O V dot in என்ற இந்த இணையதளத்தை வடிவமைத்திருக்கிறது. இந்த இணையதளத்தில் ஊரக மற்றும் நகர்ப்புற நிலங்களில் பட்டா, சிட்டா மற்றும் வரைபட விவரங்கள், பத்திரப்பதிவு விவரங்கள், நிலம் தொடர்பான கோர்ட் மற்றும் வருவாய்த்துறை வழக்குகளுடைய விவரங்கள், மின் இணைப்பு மற்றும் மின் கட்டண விவரங்கள், சொத்து குடிநீர் வரி விவரங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைந்து மிக எளிதாக பார்க்கலாம். முற்றிலும் தொழில்துறையினருக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த இணையதளம் மூலம் பொதுமக்களும் பயனடைந்து வருகிறார்கள். இந்த இணையதளம் இன்னும் முழு அளவில் செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதில் உள்ள பத்திரப்பதிவு உள்ளிட்ட சில சேவைகள் செயல்படுத்தப்படவில்லை. இன்னும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் பொதுமக்கள் அதில் முழு அளவிலான சேவைகளை பெற முடியும் என்று, அதில் சேவைகளின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்றும் அதிகாரிகள் வந்து கூறுகிறார்கள். ஸோ இந்த இணையதளம், இந்த clip அப்படிங்கிற இணையதளத்தோட லிங்க் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நம்ம ஏற்கனவே இது சம்மந்தமாக நம்ம வீடியோவும் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த இணையதளத்தில் போயிட்டு நம்ம எப்படி வந்து ஒன்றையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் இந்த சொல்லப்பட்டிருக்கிற விவரங்களையும் நம்ம விளக்கமாக ஒவ்வொரு சாப்டராக நம்ம வந்து வீடியோ வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆகவே இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல். படித்த உறவுகள் நிச்சயம் வந்து இதை நீங்கள் பயன்பெறும் வகையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த செய்தியோட பேப்பர் கட்டிங் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ பார்த்து தந்திருக்கேன், எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி இந்த இணையதளத்தோடைய முகவரியும் இந்த வீடியோக்களை லிங்க் தந்திருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போய் நினச்சினா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.